ஆன்மீக அன்புகளுக்கு எனது காலை வணக்கங்கள். இன்று குரோதி தமிழ் வருடம் தட்சிணாயனம் புரட்டாசி மாதம் எட்டாம் தேதி இருபத்தி நான்கு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் மாதம் செவ்வாய்க்கிழமை. இன்று சமநோக்கு நாள். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்திலிருந்து எட்டு நாற்பத்தஞ்சு வரை, மாலை நான்கு நாற்பத்திலிருந்து ஐந்து நாற்பத்தஞ்சு வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்று நாற்பத்திலிருந்து ரெண்டு நாற்பத்தஞ்சு வரை, மாலை ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது வரை. இன்றைய ராகு காலம் மாலை மூன்று மணிலிருந்து நாலு முப்பது வரை. குளிகை மதியம் பன்னெண்டு மணிலேருந்து ஒன்று முப்பது வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணிலேருந்து பத்து முப்பது வரை. இன்றைய சூலம் வடக்கு திசை, பரிகாரம் பால். இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு மணி மூன்று நிமிடங்கள். இன்றைய திதி இன்று மாலை ஆறு நாற்பத்தொம்போது வரை சப்தமி, பின்பு அஷ்டமி. இன்றைய நட்சத்திரம் இன்று அதிகாலை நான்கு நாற்பது வரை ரோஹிணி, பின்பு மிருகசீரிடம். இன்றைய அமிர்தாதி யோகம் இன்று காலை ஆறு ரெண்டு வரை அமிர்த யோகம், பின்பு சித்த யோகம். இன்றைய கரணம் இன்று காலை ஏழு இருபத்தொம்போது வரை பத்திரை, பின்பு மாலை ஆறு நாற்பத்தொம்பது வரை பவம், பின்பு பாலவம். இன்றைய நேத்திரம் இன்று அதிகாலை நான்கு நாற்பது வரை இரண்டு கண், பின்பு ஒரு கண். இன்றைய ஜீவன் இன்று முழுவதும் அரை வாழ்க்கை. இன்றைய சந்திராசிரமம் அதிகாலை நான்கு நாற்பது வரை சுவாதி, பின்பு விசாகம். சுவாதிக்கும் விசாகத்துக்கும் இன்றைய சந்திராசிரமம் இன்று கொஞ்சம் பேச்சுக்கு செயலில் கொஞ்சம் கவனம் வாங்க. இன்றைய ராசி பலன் பார்ப்போம். இந்த ராசி பலன் முதல் ராசியாகிய மேஷ ராசி அன்பர்கள் பார்த்திங்கன்னா மனசில் கொஞ்சம் ஒரு தன்னம்பிக்கையோடு தம் எங்களால் முடியும், நம்மளால் முடியுன்ற ஒரு தன்னம்பிக்கையோடு ஒரு விஷயம் நீங்கள் இன்று செய்து முடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அமைது உங்களுக்கு. எதிர்காலத்துக்கான சில முடிவுகள், அது வந்து ஒரு வேலை வாய்ப்பாக இருக்கலாம், அது கல்வியாக இருக்கலாம், சேமிப்பாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம். அந்த எதிர்காலம் சம்பந்தமான சில முக்கியமான முடிவுகளும் இருக்கக்கூடிய ஒரு நாள் அமைப்பது உங்களுக்கு. வியாபாரத்தை கொஞ்சம் புதிய முயற்சி, புது கான்ட்ராக்டு, புது கஸ்டமர் எல்லாம் கொஞ்சம் உங்களுக்கு சாதகம் அமைக்கிறதுக்கான வாய்ப்பு பிரகாசமாகுது உங்களுக்கு. சுபகாரியங்களாக நீங்கள் எதிர்த்து நினச்சி நீங்கள் செய்யணும் எதிர்பார்ப்பு வந்து எதிர்பார்க்கணும் நிறைவேறக்கூடிய ஒரு அருமையான நாள் உங்களுக்கு இன்று. குறுகிய தூர பயணங்கள் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய நாளாக இருக்க போது உங்களுக்கு. புதிய தொழில் தொடங்குவதற்கான முயற்சியெல்லாம் கொஞ்சம் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்க போது உங்களுக்கு. வருமானத்தை பெருக்குவதற்கான நிறைய வாய்ப்புகளை நீங்கள் பார்க்க போகிறீங்க. அந்த வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு நல்லது வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய நாளாகுது உங்களுக்கு. மற்றபடி ஒரு ஒரு விஷயத்தையும் உங்களுக்கு உயர்வை கொடுக்கக்கூடிய ஒரு உயர்வு நிறைந்த நாளாக இன்று அமைகிறது. ரிஷபராசி என்பது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்று உங்களுடைய பொருளாதார ரீதியாக கொஞ்சம் சாதகமான பலன்லாம் கிடைக்க போகுது உங்களுக்கு. உங்களுடைய கருத்துக்களுக்கு உண்டான மதிப்பெல்லாம் அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். உங்களுடைய உயர்ந்த எண்ணங்கள், உயர்ந்த சிந்தனை பேச்சால் நல்ல ஒரு நீங்கள் சொல்கிற கருத்துக்கு ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கிறது. உங்களுக்கும் ஒரு பெருமை சேரக்கூடிய நாள் அமையுது உங்களுக்கு. மனதுக்கு கொஞ்சம் கஷ்டத்தை கொடுத்த சில பிரச்சனைலாம் கொஞ்சம் முடிவு வரக்கூடிய நாளாகுது உங்களுக்கு. இந்த கல்வி பணியில் கொஞ்சம் ஒரு மேன்மை ஏற்பட போகுது உங்களுக்கு. ஆடை ஆபரணங்கள்லாம் வாங்கி சேர்ப்பதற்கான ஒரு அற்புதமான நாளாக இன்று உங்களுக்கு இருக்க போது உங்களுக்கு. ஒரு பயணங்கள் மூலம் நல்ல ஒரு ஆதாயத்தை நீங்கள் கண்டிப்பாக அடைய போகிறீங்க நீங்கள். அதே சமயத்தில் லாபமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு பயணமாகவும் அந்த பயணம் உங்களுக்கு அமைய போகுது உங்களுக்கு. நண்பர்களுடைய உதவியால் ஒரு ஒரு விஷயம் உங்களுக்கு நல்ல அனுகூலமாக வெற்றியாக மாறக்கூடிய ஒரு அற்புதமான நாள் உங்களுக்கு. கொஞ்சம் பொறுமையாக பேசக்கூடிய, பொறுமையாக செயல்படக்கூடிய ஒரு நாளாக இந்நாள் உங்களுக்கு அமைகிறது. மிதுனராசி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஃபேஸில் நல்லா ஒரு பொலிவாக இருக்க போது உங்களுக்கு. ஒரு ஃப்ரெஷ்னஸாக இருக்க போகிறீங்க. உங்களுடைய நல்ல நல்ல எண்ணங்கள்லாம் ஒரு மகிழ்ச்சி உங்களுக்கு கொடுக்க போகுது உங்களுக்கு. வாழ்க்கை துணையோட கொஞ்சம் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் மோதல்கள்லாம் ஏற்பட்டு நீங்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் உங்களுக்கு. எதிர்மறை சின்ன சின்னலாம் கொஞ்சம் வந்து வெளிப்படக்கூடிய நாள் உங்களுக்கு பார்த்துங்க. உத்தியோகத்தில் சில சூட்சுமங்களை தான் அந்த சூட்சுமங்களை புரிந்து கொள்வதால் உங்களுடைய பணியை நீங்கள் எளிதாக்கி கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாள் உங்களுக்கு. புதிய பொருட்களை கொஞ்சம் வாங்கி மகிழ்ச்சியாகக்கூடிய நாளாகவும் இருக்குது உங்களுக்கு. திடீர் செலவுகளால் பார்த்திங்கன்னா கொஞ்சம் செலவுகளும் அதிகரிக்க போது உங்களுக்கு. மனசில் கொஞ்சம் குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கக்கூடிய ஒரு நாளாக இன்று உங்களுக்கு இருக்குது. மற்றபடி அன்பும் பாசமும் மிகுந்த ஒரு அற்புதமான நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. கடகராசி வந்து பார்த்தா இன்று உங்களுக்கு ஒரு பிள்ளைகளால் கொஞ்சம் மன வருத்தம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது உங்களுக்கு. தேவையற்ற கொஞ்சம் செலவுகள்லாம் கொஞ்சம் குறைத்துட்டு கொஞ்சம் உடைய வருமானம் கொஞ்சம் சேமிப்பு மாற்றுக்கிற முயற்சி பண்ணுங்கள். குலதெய்வ கோயிலுக்கு போயிடுவத சில எண்ணங்கள்லாம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய நாளாக அமையுது உங்களுக்கு. நீண்ட நாள் கொஞ்சம் போக வேண்டிய சில புனித யாத்திரை பயணங்கள்லாம் கொஞ்சம் கைகூடக்கூடிய நாளாக இருக்க போது உங்களுக்கு. நெருக்கமானவங்களாம் யாருன்னா கொஞ்சம் பற்றி கொஞ்சம் புரிதலாக மேம்பட போது போது குழந்தைங்களின் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய வரவுகள்லாம் கொஞ்சம் திட்டமிட்டபடி கொஞ்சம் செயல்படுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அந்த வரவுகளும் வரப்போது உங்களுக்கு. மறுபடியும் கொஞ்சம் நிறைய போட்டிகளை சந்திக்கக்கூட ஒரு போட்டி நிறைந்த ஒரு நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைகிறது. சிம்மராசின்னு பார்த்தா உங்களுக்கு இந்த மாணவர்களுடைய கல்வியில் கொஞ்சம் ஈடுபாடு அதிகரிக்க போது உங்களுக்கு. இது வரைக்கும் கொஞ்சம் மந்தத்தன்மை நீங்கி கல்வியில் கொஞ்சம் ஆர்வமும் உங்களுடைய ஈடுபாடு அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்ப நாள் உங்களுக்கு. எதிர்பாராத சில வரவுகள்லாம் வந்து அந்த வரவுகளை கொஞ்சம் சேமிப்பாக மாற்றிக்கொள்வதில் ஒரு வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு. சேமிப்பு அதிகரிக்க போது உங்களுக்கு. குடும்ப மத்தியிலாம் ஒரு அமைதியும் நிம்மதியும் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இருக்குது உங்களுக்கு. உடல் ஆரோக்கியத்தை இருந்து வந்த சில உபாதைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையக்கூடிய ஒரு அற்புதமான நாள் உங்களுக்கு. சுபகாரியம் தொடர்பான சில முயற்சிகள்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு ஈடேற போகுது உங்களுக்கு. மற்றபடி கலகலப்பான ஒரு சூழ்நிலை தான் இருக்கும்போது உங்களுக்கு. புத்துணர்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நாள். உங்களுடைய வெற்றியை நீங்கள் நிறைய சந்திக்கக்கூடிய நாளாக இன்று அமைகிறது உங்களுக்கு.
கன்னிராசின்னு பார்த்தா உங்களுக்கு என்று இந்த மன உறுதியுடன் கொஞ்சம் பிரச்சனைகளை எதிர்கொள்ள போகிறீங்க. எந்த பிரச்சனையும் பார்த்துக்கலான்னு சில மன தைரியத்தோடு சில பிரச்சனைங்க எதிர்கொள்ள நாளாகுது உங்களுக்கு. புதிய பொருட்களை வாங்குவதற்கான ஆர்வம்லாம் அதிகரிக்க போகுது உங்களுக்கு. ஆன்மீகத்தை கொஞ்சம் ஈடுபாடும் அதிகரிக்க போகுது உங்களுக்கு. இந்த சமூக பணி இருப்போம்னா கொஞ்சம் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய நாளாகவும், பெற்றோர்கள் வழியில் கொஞ்சம் ஆதரவாக இருக்கக்கூடிய நாளாக இருக்க போகுது உங்களுக்கு. வியாபார பணியில் நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் கண்டிப்பாக உங்களுக்கு சாதகம் அமைப்போது உங்களுக்கு. நன்மைகள் நிறைந்த ஒரு அற்புதமான நாளாக அந்த நாள் உங்களுக்கு அமைகிறது. துலாம் ராசி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த எதிர்பாராத சிலருடைய சந்திப்பு ஏற்படுறதா உங்களுக்கு மனசுக்கு கொஞ்சம் நல்ல ஒரு மாற்றம் ஏற்பட போகுது உங்களுக்கு. உத்தியோகத்துக்கு கூட இந்த வேலை பலம்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிக்கக்கூடிய நாளாக இருக்குது உங்களுக்கு. வெளியூர் பயணங்களால் கொஞ்சம் வெளி வட்டார தொடர்புகள்லாம் உங்களுக்கு அதிகரிக்க போகுது உங்களுக்கு. கனிவான பேச்சுக்களால் உங்கள் மீது ஒரு நம்பிக்கையும் மரியாதையும் ஏற்படக்கூடிய ஒரு அற்புத நாள் உங்களுக்கு. உடனிருப்பதில் கொஞ்சம் அனுசரித்து செல்வது நல்லது உங்களுக்கு. அது எது பேசாமல் சில விஷயங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து போங்க உங்களுக்கு. சுபகாரிய சம்பந்தமான விஷயங்களில் கொஞ்சம் நிதானமாக செயல்படுவது, யோசித்து செயல்படுவது நல்லது உங்களுக்கு. உங்களுடைய பழைய பகைகள்லாம் கொஞ்சம் மறையக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. விருச்சிக ராசின்னு பார்த்தா உங்களுக்கு கொஞ்சம் இனம் புரியாத ஒரு சிந்தனையால் மனசுக்கு கொஞ்சம் ஒரு அலைச்சல், ஒரு உளைச்சல், ஒரு மாதிரி எண்ணங்கள் ஏற்படலாம் உங்களுக்கு. பார்த்துங்க. சுபகாரிய முயற்சிகளை கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏதாவது விஷயங்கள் ஏதாவது சுபகாரியம் பேசணுன்னா கொஞ்சம் சம்பந்தமாக கொஞ்சம் யோசித்து, சொந்தம் பார்த்தா கொஞ்சம் யோசித்து கலந்து ஆலோசித்து முடிவெடுக்கிறது நல்லது உங்களுக்கு. மற்றவங்களுடைய செயலில் கொஞ்சம் தலையிடாமல் தள்ளி இருப்பது சிறப்பு உங்களுக்கு. அவங்க விஷயத்தை அவங்க வேலையை பார்த்துக்குவாங்க. அதனால் யார் விஷயம் நீங்கள் போய் தலையிடாதீங்க. அலுவலகத்தை கொஞ்சம் உங்களுடைய மேல் அதிகாரிகிட்டயோ உடன் பணியாற்றுகிற பணியாடமும் தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. அமைதியாக உங்கள் நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு போயிட்டு வாங்க. யார்கிட்டையும் தேவையில்லாத பேச்சுக்கெல்லாம் வாழ்த்து கொள்ளாதீர்கள். எதிர்பாராத செய்திகள்லாம் உங்களுக்கு கொஞ்சம் விரயங்களை ஏற்படுத்த போகுது. அதனால் அந்த விரயங்களால் உங்களுடைய சேமிப்பு குறையக்கூடிய நாளாக இருக்குது உங்களுக்கு. கணவன் மனைவியிடையே கொஞ்சம் அனுசரித்து செல்ல வேண்டிய ஒரு நாள் உங்களுக்கு. மற்றபடி விவேகத்தோடு சூழ்நிலை இருந்து சூழ்நிலையை அறிந்து நீங்கள் பழகக்கூடிய பேசக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. விவேகம் வேண்டிய நாள். தனுசு ராசின்னு பார்த்தா உங்களுக்கு உங்களுடைய தொழிலில் கொஞ்சம் பல புதிய மாற்றங்களை நீங்கள் ஏற்படுறதா கொஞ்சம் லாபம் உங்களுக்கு மேம்பட போகுது உங்களுக்கு. பெரிய மனிதர்களுடைய சந்திப்பெல்லாம் உங்களுக்கு இருக்குதா மனசுக்கு ஒரு மகிழ்ச்சியும் ஒரு தைரியம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க போகுது. குடும்ப உறுப்பினர் இருந்து வந்த சில கருத்து வேறுபாடுலாம் கொஞ்சம் குறையக்கூடிய நாளாகவும், தவறிப்போன வாய்ப்புகள்லாம் மீண்டும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு அமையுது உங்களுக்கு. இந்த வெளியூர் தொடர்பான பயண வாய்ப்பெல்லாம் கொஞ்சம் உங்களுக்கு ஒரு நன்மையும் ஏற்படக்கூடிய நாள் உங்களுக்கு. சுபகாரியம் தொடர்பான முயற்சிகள்லாம் கொஞ்சம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கிடைக்க போகுது உங்களுக்கு. தன்னம்பிக்கையோடு ஒரு ஒரு வேலையை செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு தன்னம்பிக்கை நிறைந்த நாளாக உங்களுக்கு இன்று அமைகிறது.
மகர ராசி பார்த்தா உங்களுக்கு உங்களுடைய உறவினர்கள் வழியில் கொஞ்சம் தனிப்பட்ட சில மகிழ்ச்சியான செய்தி உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்களுக்கு தடைப்பட்ட சில பேச்சுவார்த்தைனா கொஞ்சம் சுமூகமாக முடியக்கூடிய ஒரு அற்புத நாள் உங்களுக்கு. உடனே பிறந்து உங்களுக்கு உதவியாக போகிறாங்க. உங்களுக்கு இந்த சேமிப்பு தொடர்பான சிந்தனைகள்லாம் கொஞ்சம் அதிக நாள் உங்களுக்கு. வியாபாரத்தை கொஞ்சம் முன்னேற்றம் ஏற்பட போகுது உங்களுக்கு. சொத்து சம்பந்தமான வழக்குகளில் கொஞ்சம் சாதகமான சூழ்நிலை ஏற்படக்கூடிய நாள். பொன் பொருள் சேர்க்கைக்கான சிந்தனை அதிகரிக்கக்கூடிய நாளாக அமைகிறது உங்களுக்கு. மற்றபடி நல்ல ஒரு பெருமை நிறைந்த ஒரு அற்புதமான நாளாக அந்த நாள் உங்களுக்கு அமைகிறது. கும்பராசி பார்த்தா உங்களுக்கு உங்கள் வியாபாரத்தை கொஞ்சம் சாதுத்தியமான சில செயல்கள்லாம் செயல்படுத்த போகிறீங்க நீங்கள். அது மூலம் உங்களுடைய மேன்மையை நீங்கள் அடைய போகிறீங்க நீங்கள். மாணவர்களுக்கு அந்த உயர்கல்வி பற்றிய சிந்தனைகள்லாம் அதிகரிக்க போகுது உங்களுக்கு. இந்த பிள்ளைகளுடைய விருப்பங்கள் என்னவோ அதை கேட்டு சில விஷயம் செய்கின்ற போது உங்களுக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடெல்லாம் ஒரு குறையக்கூடிய நாளாக தான். குழந்தைகளில் சில விஷயங்களை கேட்டு செய்யுங்க. மனதுக்குள் இருந்த சில குழப்பங்கள்லாம் கொஞ்சம் நீங்கி ஒரு அமைதியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைதியான நாளாக இருக்க போது உங்களுக்கு. நினைத்த காரியங்கள்லாம் கொஞ்சம் வெற்றி கிடைக்க போகுது உங்களுக்கு. உங்களுடைய தன வரவுகளை அதிகரித்தால் உங்களுடைய சேமிப்புகளை கொஞ்சம் அதிகரித்து கொள்ளக்கூடிய அற்புத நாள் உங்களுக்கு. மனது மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு நிறைந்த நாளாக அமைகிறது. மீனராசி பார்த்தா உங்களுக்கு பொன் பொருள் சேர்க்கைக்கான ஒரு எண்ணங்கள்லாம் வரப்போகுது. அதுக்கான ஒரு முயற்சி எடுக்க போகிறீங்க நீங்கள். சமூக பணி இருக்கெல்லாம் கொஞ்சம் செல்வாக்கு மேம்படக்கூடிய ஒரு அற்புத நாளாக அமையுது உங்களுக்கு. இந்த விவசாயம் சார்ந்த துறைகளுக்கெல்லாம் நல்ல ஒரு ஒத்துழைப்பு கிடைக்க போகுது. தேவையான உதவிகளும் கிடைக்க போகுது உங்களுக்கு. கொடுத்த வாக்குறுதிகளை கொஞ்சம் காப்பாற்றக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைகிறது உங்களுக்கு. தந்தை வழியில் கொஞ்சம் இருக்கின்ற உறவினர்கிட்ட கொஞ்சம் ஒத்துழைப்பு கொஞ்சம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க போகுது. உங்களுக்கு எல்லா விஷயம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய நபராக இருக்க போகிறாங்க. வாடிக்கையாளரோட கொஞ்சம் ஒத்துழைப்பு மேம்படுறதால கொஞ்சம் நல்ல ஒரு பேச்சு, நல்ல ஒரு வரவேற்பு வைத்துக்கொண்டால் நல்ல ஒரு வாடிக்கையாளர்கள் நீங்கள் பெற்று வியாபாரம் நல்லா அதிகரிக்கக்கூடிய நாள் உங்களுக்கு. எந்த எதிர்ப்பாலும் அந்த எதிர்ப்புகளையும் கொஞ்சம் சந்திக்கக்கூடிய நாளாக இருக்கிறதால கொஞ்சம் கொஞ்சம் எதிர்ப்புகளை நீங்கள் சந்திக்கக்கூடிய நாளாக இன்று அமைகிறது. அனைத்து ராசி நண்பர்களுக்கும் இந்த நாள் ஒரு இனிய நாளாகவும் வெற்றி நாளாக கண்டி அமைய ஆண்ட வேண்டிக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.